ஒரு முனிவர் காட்டில் தவம் இருந்துட்டு இருக்காரு. அது பெரிய மரம், பெரிய நிழல் தரக்கூடிய மரம். அது வழியாக ஒரு வழிப்போக்கன் வந்து சோர்வாக அவர் காலடியில் வந்து உட்காந்தான். ஏன் இப்படி வந்து உட்காந்துருக்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவன் சொன்னான், நான் ஒரு வேலையை செஞ்சுட்டே இருக்கேன், திரும்ப திரும்ப செய்கிறேன், ஆனால் எனக்கு பலனே கொடுக்க மாட்டேங்குது, அதான் அந்த வேலையே வேணான்னு சொல்லி வெறுத்து போய் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னானா. அப்போ அவர் கேட்டிருக்கார், நீ இந்த ஊர் தானே, இந்த மரம் நீ சின்ன வயசில் பார்த்துருக்கியா, இது எப்படி இருந்ததுன்னு அப்படின்னு கேட்டிருக்காரு. அவன் சொன்னான், ஆமாம், நான் சின்ன வயசில் இருக்கப்போ இது செடியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னானா. அப்போ அது உனக்கு பலன் கொடுத்துருக்காது, யாரும் வந்து நிழலில் உட்காந்துருக்க மாட்டாங்க. ஆனால் இவ்வளோ நாள் ஆனதுக்கப்புறம் தான் இது பெரிய மரமாகி எல்லாருக்கும் நிழல் கொடுக்குது, நான் கூட இங்கே தவம் இருக்கேன். அது மாதிரி தான் உன்னுடைய வாழ்க்கையிலையும் காத்திருக்க கற்றுக்கோ, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். காத்திருத்தல் மிகப்பெரிய அற்புதமான ஒரு கலை அப்படின்னு சொன்னாராம். கற்றுக்கொள்ளலாம் காத்திருக்க. உங்கள் வாழ்வு சிறக்கட்டும். வாழ்த்துக்கள், நன்றி. இது பொய்க்காத வானம்.